ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி. அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
என் தங்க பிள்ளையே, இன்று இந்த வராகி உன்னை காண வந்திருக்கின்றேன். நான் உனக்காக கொண்டு வந்திருக்கின்ற இந்த மங்களகரமான இரண்டு பொருட்களை தொட்டு நீ உள்ளே வந்திருக்கின்றாய். என் தங்கமே, நான் வைத்திருக்கின்ற இந்த இரண்டு மங்களகரமான பொருட்களும் என்னவென்று நீ நன்றாக உற்று நோக்கி பார்த்தாயா? என் தங்கமே, இந்த தாயானவள் இன்று என்னுடைய எல்லா பிள்ளைகளுக்குமே சரிசமமாக நல்லதொரு தெளிவை கொடுக்க வேண்டும் என்று, அவர்களினுடைய எதிர்காலத்தை பற்றிய நல்லதொரு தீர்வினை கொடுக்க வேண்டும் என்றும் வந்திருக்கின்றேன். அதனால்தான் அம்மா இன்று உனக்கு ஒன்றில் விபூதியையும் இன்னொன்றில் குங்குமத்தையும் வைத்திருக்கிறேன். எதற்கு என்று நீ இதை பற்றி யோசித்தாயா? என் தங்கமே, என்னுடைய குழந்தைகள் சில பேரால் நான் வைத்திருக்கின்ற குங்குமத்தை தொட முடியாத சூழ்நிலையில் இருக்கின்றார்கள். அதனால் என் பிள்ளை இந்த விபூதியினை தொட்டு விடுவார்கள் என்றுதான் அம்மா இரண்டையும் சேர்த்து கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, பொதுவாக நீ இன்னொரு விஷயத்தை இன்று என் மூலமாக தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என் தங்கமே, நீ தீட்டு நேரங்களில் இருக்கின்றாய் என்றால் கூட அந்த நேரத்தில் கூட உன்னால் விபூதியினை நெற்றியில் இட்டுக்கொள்ள முடியும். ஏற்கனவே பலமுறை அம்மா உனக்கு இதனை வலியுறுத்தி இருக்கின்றேன். ஒருவேளை இன்று இந்த வாக்கினை கேட்கின்ற நேரத்தில் உனக்கு தீட்டு நேரமாகவோ அல்லது என்னுடைய பிள்ளை தன்னுடைய வாழ்க்கையில் கணவனை இழந்து குங்குமத்தை தொட முடியாத சூழ்நிலையிலோ இருக்கும் பட்சத்தில் நீ இந்த விபூதியினை தொட்டு உள்ளே வந்திருப்பாய். என் தங்கமே, விபூதியானது சாம்பலில் இருந்து வருவது அல்லவா? அதனால் அதை நிச்சயமாக எல்லோராலும் எளிதாக தொட முடியும். என் பிள்ளை இன்று இந்த ஒரு தெளிவை பெற்றுவிட்ட சந்தோஷத்தில் அம்மா உன்னுடைய எதிர்காலத்தை பற்றி என்ன சொல்ல வந்திருக்கிறேன் என்பதை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என் குழந்தையே, உன் மனம் முழுக்க குழப்பங்களும் கஷ்டங்களும் நிறைந்து இருக்கின்றது. இந்த வாழ்க்கையை பற்றி நீ என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை நிச்சயமாக நான் உன்னிடத்தில் சொல்லிவிடுகின்றேன். ஏதோ ஒரு பிரச்சனை உன்னை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. சில நேரங்களில் அதிகமான சந்தோஷம் கிடைத்து விட்டதாக நீ உணருகின்ற தருணத்தில் மீண்டும் ஒரு பிரச்சனை எங்கிருந்து வருமோ தெரியவில்லையே என்று உன் மனது படும் பாடு எனக்கு நிச்சயமாக புரிகிறது. என் தங்கமே, ஏதோ ஒன்று உன்னை வாட்டி வதைக்கின்றது. சில சமயங்களில் எதற்காக நம் மனது இப்படி இருக்கிறது என்றும் உன்னால் உணர முடியவில்லை. அந்த அளவிற்கு உன்னை சுற்றி நடக்கின்ற பிரச்சனைகள் பெரிதாக இருக்கிறது.
எந்த பிரச்சனையில் இருந்து இப்பொழுது நமக்கு எந்த கஷ்டம் வந்துவிடுமோ என்று எப்பொழுதும் நீ ஏதோ ஒரு யோசனையில் இருந்து கொண்டே இருக்கின்றாய். இன்று உன்னால் சில நேரங்களில் எந்த பிரச்சனையில் இருந்து எந்த சோதனை வந்தது என்று கூட உன்னால் சில நேரங்களில் உணர முடியவில்லை. இருப்பினும் சில சமயங்களில் துரோகிகளையும் எதிரிகளையும் நீ சரியாக அடையாளம் கண்டு கொண்டிருப்பதால் யார் யார் உனக்கு என்னென்ன பிரச்சனைகளை கொடுப்பார்கள் என்பதையும் உன்னால் உணர முடியவில்லை. என் தங்க குழந்தையே, இந்த வராகியானவள் சொல்கின்ற இந்த வாக்கில் இருந்து நீ ஒரு விஷயத்தை மட்டும் நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? அம்மா உனக்கு கொடுக்கின்ற நம்பிக்கைதான். இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் தாண்டி என் குழந்தைக்கென்று ஒரு அழகான வாழ்க்கை இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதை மட்டும் நீ எடுத்து செல்ல வேண்டும். அந்த நம்பிக்கையோடு என் குழந்தை நீ என் வாக்கினை கேட்கும் பட்சத்தில் இந்த வராகியானவள் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன அற்புதத்தை நடத்தி இருக்கிறேன் என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, இந்த மங்களகரமான நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த நாளாக அதனை உன் தாயானவள் நான் மாற்றி கொடுக்க போகின்றேன். உன்னுடைய எண்ணங்கள் உன் வாழ்க்கையில் எப்படி மாற வேண்டும் என்று நினைத்து நீ வந்தாயோ அந்த எண்ணத்தை நான் உனக்கு அப்படியே நிறைவேற்றி கொடுக்கின்றேன். என்னை நம்பிய என் பிள்ளை, என்னுடைய பாதத்தை சரணடைந்த என்னுடைய குழந்தை, உன்னை ஒரு நாளும் அம்மா கண்ணீரில் தத்தளிக்க விடமாட்டேன். என்னை நம்பிதானே நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அம்மா, எனக்கு எத்தனை சோதனை வந்தாலும், எத்தனை பேர் எத்தனை சூழ்ச்சிகளை என்னை சுற்றி நடத்தினாலும், துரோகிகள் இருந்தாலும் எதிரிகள் இருந்தாலும் நான் உன்னை மட்டும்தான் எனக்கு ஆறுதலாக நினைத்து கொண்டிருக்கிறேன். யார் என்ன செய்தாலும் அதை பற்றி நான் கவலைப்படுவதில்லை என்று என் முன்னால் நீ தைரியமாக நின்று கொண்டிருக்கின்றாய். இன்று இந்த வராகியினுடைய சக்தி என்னவென்பதை நீ முழுமையாக புரிந்து கொள்வாய். தெய்வத்தின் மீது உனக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். தெய்வத்தின் முன்னால் எத்தனை ஆட்டங்களை வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் ஆடிவிட்டு செல்லலாம். தெய்வம் இதையெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றது. நீ அதனை மறந்து விடாதே. தண்டனை என்பது தெய்வம் அவர்களின் வாழ்க்கையை அழிப்பதோ அவர்கள் வாழ்க்கையை கெடுப்பதோ கிடையாது. அவர்களை பக்குவப்படுத்துவது மட்டுமே தெய்வத்தின் நோக்கம் என்பதை நீ புரிந்து கொள். நான் அவர்களை அழிக்கிறேன் என்றால் அவர்கள் உனக்கு செய்ததற்கு நான் அவர்களுக்கு செய்ததற்கும் என்ன வித்தியாசம் இருக்க போகின்றது? அவர்கள் உன் வாழ்க்கையை அழிக்கின்றார்கள் என்பதற்காக தானே நீ என் முன்னால் வந்து நின்று வேதனைப்படுகிறாய். அந்த தவறை உன் தாயானவள் நான் செய்து விடுவேன் என்று நீ நினைக்காதே. என் தங்கமே, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வாய்ப்பு கிடைக்கும். அது அவர்களினுடைய வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்வதற்காக.
அவர்கள் அதனை வைத்துக்கொண்டு நல்ல நிலைக்கு வந்துவிட வேண்டும். அந்த வாய்ப்பையும் பயன்படுத்தி கொள்ள தெரியாதவர்கள் நிச்சயமாக அவர்களின் வாழ்க்கையில் அவர்களே மண்ணள்ளி போட்டுக்கொள்வார்கள் என்பதை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, நீ உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய பயத்தை எல்லாம் விடுத்து எல்லாவற்றையும் இந்த வராகி உனக்கு சரி செய்து கொடுப்பாள் என்று நீ நம்பினால் போதும். வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நான் பார்த்து கொள்வேன். அதனை எல்லாவற்றையும் சரி செய்தும் நான் கொடுத்து விடுவேன். ஒரே நாளில் மாற்றத்தை கொடுத்துவிட முடியாது அல்லவா? எத்தனை நாள் கஷ்டங்கள், எத்தனை நாள் வேதனைகள், அது ஒரே நாளில் முடிந்துவிடும் என்றால் அது உனக்கான பாடங்களை கற்றுக் கொடுக்க முடியாது அல்லவா? அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு கஷ்டங்களும் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். என் பிள்ளையே, உன்னுடைய மன நிம்மதிக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன். அதை உனக்கு என்றேனும் ஒரு நாள் நான் நிச்சயமாக கொடுத்து விடுவேன். அந்த நாள் நாளைய நாளாக கூட இருக்கலாம். இன்று இரவோடு உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் முடிந்து நீ மன தெளிவோடு நாளைய விடியலில் எழும்பலாம். அதனால் என் தங்கமே, மன நிறைவோடும் சந்தோஷத்தோடும் இரு. வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைத்திருக்கின்றதோ அது போதும் என்று எப்பொழுதுமே நீ நினைக்க தொடங்கு. இன்று அதிகமாக ஆசைப்படும் பொழுதுதான் வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகமாக உன்னை வாட்டி வதைக்கின்றது. போதும் என்ற மனம் எப்பொழுது உனக்குள் வருகின்றதோ அப்பொழுதே உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். உன் நீ போதும் என்று நினைக்கும் பொழுது இந்த தெய்வங்கள் உனக்கு அதிகமாக கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள். அதிகமாக ஆசைப்படுகிறவனுக்கு குறைவாகவே கொடுக்கும் என்பதையும் நீ நினைவில் வைத்துக்கொள். நீ இந்த காலத்தில் நிச்சயமாக செய்த புண்ணியத்தின் பலனாக அனைத்தையும் நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, அதிகமான தர்மங்களை செய்து தன்னிடம் இருப்பதை மற்றவர்களுக்கு கொடுத்து புண்ணியங்களை அதிகமாக சேகரித்து வைத்துக்கொள். ஏனென்றால் இந்த புண்ணியத்தின் பலன் மட்டும்தான் உன்னை காப்பாற்ற ஓடோடி வரும் என்பதை நீ புரிந்து கொள். யாருக்கு எந்த கெடுதலும் நீ செய்து விடாதே. உன்னுடைய மனது இத்தனை நாட்களும் எத்தனையோ சோதனைகளை தாண்டி வந்திருக்கிறது. நீ யாரையும் ஒரு நாளும் எந்த விதமான சோதனைகளுக்கும் உட்படுத்தியது கிடையாது. மற்றவர்கள் மனம் வருந்தினால் உன்னுடைய மனது வருந்தும். எல்லோருக்கும் எல்லா உதவிகளையும் நீ செய்து கொடுக்க வேண்டும் என்று எப்பொழுதும் உன்னுடைய எண்ணங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது. அது ஒன்று போதும் உன்னுடைய கஷ்டங்களில் இருந்து உன்னை விடுவிப்பதற்கு. அம்மா, எனக்கு ஏன் இத்தனை கஷ்டங்கள்? நான் யாருக்கும் எந்த கெடுதலும் நினைத்ததில்லையே என்று என் பிள்ளை மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய மனவாட்டத்தை நான் நிச்சயமாக போக்கி தருகின்றேன். என் தங்கமே, இந்த வராகியானவள் என் முன்னால் நின்று நீ கண்ணீர் வடிக்காதே. முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா?
உன்னுடைய கண்ணீர் துளிகள் இந்த தாயானவள் என்னையும் பாதிக்கும் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நான் என்றுமே உன்னுடைய அன்பினை முழுமையாக பெற்றவள். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களையும் கொடுக்கக்கூடாது என்று நினைப்பவள். உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைப்பவர்களையும் உன் வாழ்க்கையை விட்டு நான் ஒதுக்கி வைத்து விடுவேன். என் தங்கமே, நிச்சயமாக இது உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். இனி ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் நடக்கத் தொடங்கும். கையோடு நீ என்னையும் உன்னுடைய குலதெய்வத்தையும் கையெடுத்து கும்பிட்டு கொண்டே இரு. உன்னுடைய இஷ்ட தெய்வம் யாராக இருப்பினும் அவர்கள் மீது முழு நம்பிக்கை வை. உன் வாழ்க்கையில் இனி நடக்கப் போகின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் உனக்கே ஆச்சரியத்தை கொடுக்க போகிறது. மன கஷ்டங்கள் நீங்கி என் பிள்ளை தெளிவான மனநிலையோடு என் முன்னால் வந்து நிற்கப் போகின்றாய். அன்று நீ என் கண்ணீருக்கு வேலை இல்லை தாயே, எனக்கு துரோகங்களை செய்தவர்கள் எல்லாம் ஒதுங்கிவிட்டார்கள் என்று சந்தோஷத்தோடு துள்ளி குதிப்பாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகியானவளினுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
என் குழந்தையின் மனதில் இந்த தாயானவளின் மீது எத்தனை நம்பிக்கை இருக்கின்றது என்பதை நான் உணர்ந்து கொண்டு விட்டேன். என் குழந்தையே, நீ இந்த தாயை நம்பியதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்தது போல அமைய வேண்டும் என்பதில் மிகுந்த பயத்தோடும் கொண்டிருக்கின்றாய் என்பதையும் நான் புரிந்து கொண்டேன். என் குழந்தையே, நீ நினைத்த வாழ்க்கை துணையை உன் வாழ்க்கையில் கிடைக்க இந்த தாயானவள் உனக்கு ஒரு ரகசியத்தை சொல்லித் தருவதற்காக வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, ரகசியம் என்பது நீ அந்த வாழ்க்கை துணையை அடைய வேண்டுமானால் நீ என்ன செய்ய வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். என் தங்கமே, நான் சொல்கின்ற வழியில் நீ செல்வாய் ஆனால் நிச்சயமாக நீ நினைத்த வாழ்க்கை துணையை அடைந்து விடுவாய். என் தங்கமே, வாழ்க்கை துணை என்பது இன்றோடு முடிந்து போகக்கூடிய விஷயம் கிடையாது. நீ யாரை உன் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுத்து இருக்கின்றாயோ அவர்கள் உன்னோடு பயணிப்பவர்கள். யார் உன்னை விட்டு சென்றாலும் அவர் ஒருபோதும் உன்னை விட்டு விலக மாட்டார்கள். என் தங்கமே, காலம் முடியும் வரை உன்னோடு உன் வாழ்க்கையில் சரிசமமாக இன்ப துன்பங்களை பங்கெடுத்து கொண்டு உன்னோடு பயணிக்க போகின்றவர்கள் உன் வாழ்க்கை துணையானவர். என் தங்கமே, நீ அதனால் அதனை தேர்ந்தெடுப்பதற்கு முன்பாக சற்று கவனமாக நீ தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த வாழ்க்கை துணை நமக்கு சரியாக இருக்குமா, நம் வாழ்க்கைக்கு இது ஒத்து வருமா என்று முதலில் நீ சரியான ஒரு கவனத்தை இதில் திருப்பிதான் உன் வாழ்க்கை துணையை நீ தேர்ந்தெடுக்க வேண்டும்.
இன்று உள்ள குழந்தைகளுக்கு இது போன்ற முடிவுகளை எடுப்பதில் எல்லாம் நிச்சயமாக நல்ல தெளிவு இருக்கின்றது. அதனால் நீ எடுக்கின்ற முடிவுகளை தெளிவாக எடுக்க வேண்டும். என் தங்கமே, நீ நினைத்த வாழ்க்கை துணையே உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக கிடைக்க உன் தாயானவள் நான் உனக்கு நல்ல ஆசிகளை வழங்கி விடுவேன். ஆனால் என் குழந்தையே, நீ அந்த வாழ்க்கை துணையை அடைவதற்கு நீ செய்ய போகின்ற காரியங்கள் எல்லாம் சில விஷயங்கள் நிச்சயமாக உனக்கு தோல்வியை தான் கொடுக்கும் என்பதையும் மறந்து விடாதே. உன் தாயானவள் உன்னிடம் பொய் சொல்ல விரும்பவில்லை. நிச்சயமாக நீ பல பிரச்சனைகளை தாண்டிதான் உன் வாழ்க்கை துணையை அடைவாய். என் தங்கமே, நீ கஷ்டப்பட்டுதான் இந்த துணையை அடையப் போகின்றாய் என்பதை உன் தாயானவள் உனக்கு வெளிப்படையாக சொல்கின்றேன். இத்தனை கஷ்டங்களையும் தாண்டி நீ அந்த துணையை அடையப் போகிறாய் என்றால் அதற்கான ரகசியத்தை நான் உனக்கு சொல்கிறேன். இதன்படி நீ நடந்து கொள்வாயானால் நிச்சயமாக நீ நினைத்த வாழ்க்கையே உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே. நீ நினைத்த வாழ்க்கை துணையை அடைவது மட்டும் உன்னுடைய குறிக்கோளாக இருக்கக்கூடாது. உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையையும் சேர்த்துதான் நீ தேர்ந்தெடுக்கின்றாய் என்பதை முதலில் மனதில் நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, எல்லோரினுடைய சம்மதத்தோடும் தான் வாழ்க்கை துணையை நீ அடைய வேண்டும் என்பதில் முதலில் தெளிவாக இரு. ஏனென்றால் ஒருவர் உன்னை வாழ்த்தி இன்னொருவர் உன்னை வாழ்த்தாமல் தூற்றினால் நிச்சயமாக அந்த வாழ்க்கையில் உனக்கு மன நிம்மதி என்பது கிடைக்காது. அதனால் என் தங்கமே, எல்லோரினுடைய சம்மதத்தையும் முதலில் பெறுவதற்கு நீ முயற்சியினை மேற்கொள்ள வேண்டும். உன்னுடைய முயற்சி என்பது சாதாரணமாக இருக்கக்கூடாது. என் குழந்தையே, நீ அதற்கான வேலைகளில் இறங்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை துணையை ஒருவருடன் நீ அறிமுகப்படுத்துவதற்கு முன்பாக அவரை அறிமுகப்படுத்துவதற்கான எல்லா தகுதிகளும் அவர்களுக்கு இருக்கின்றதா என்று ஒரு முறை சிந்தித்து பார். நான் உன் தாயானவள் உனக்கு இதையெல்லாம் சொல்வதற்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கிறது. யாரும் உன் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று ஒருபோதும் நினைப்பதில்லை. நல்ல வாழ்க்கையை நீயே தேர்ந்தெடுப்பாயானால் நிச்சயமாக யாரும் அதை தடுக்க முன்வர மாட்டார்கள். அப்படி யாரேனும் முன்வருவார்கள் ஆனால் அந்த சமயத்தில் உன் தாயானவள் நான் உனக்கு துணையாக இருந்து அவர்களின் மனதினை நிச்சயமாக மாற்றி தருவேன். அதில் ஒருபோதும் நீ மாற்று கருத்தினை நான் உனக்கு வைக்க மாட்டேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தையே, எப்பொழுதுமே உனக்கு நான் உறுதுணையாக இருப்பேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, அவரிடம் முதலில் சம்மதம் வாங்க வேண்டிய இடத்தில் நீ இருந்து கொண்டிருக்கிறாய். அவர்களுக்கான தகுதிகள் இருக்கின்றதா என்பது, அவர் நல்ல வசதியாக இருக்கின்றாரா என்பதெல்லாம் இல்லை.
என் தங்கமே, தகுதி என்பது ஒரு மனிதனுக்கு நல்ல குணம், நல்ல பண்பு இருக்க வேண்டும். உன்னை காலம் முழுவதும் கடைசி வரையிலும் வைத்து காப்பாற்றக்கூடிய திறமை இருக்க வேண்டும். இதைதான் எல்லோருமே எதிர்பார்ப்பார்கள். இந்த தகுதியோடு நீ அந்த தகுதியினை அவர் பெற்றிருக்கின்றாரா, அந்த சூழ்நிலையில்தான் நீ சம்மதத்தை பெற வேண்டும் என்றுதான் உன் தாயானவள் நான் விரும்புகின்றேன். உன்னுடைய முதல் முயற்சியே தோல்வியை தழுவிவிடக் கூடாது. என் தங்கமே, இதுதான் உன் வாழ்க்கை என்று நீ முடிவெடுத்து விட்ட பிறகு அந்த வாழ்க்கையை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துவதற்கு முன்பாக அதில் என்னென்ன தகுதிகள் இருக்க வேண்டுமோ அதையெல்லாம் நீ வளர்த்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீயும் உன்னுடைய தகுதியை உயர்த்தி காட்ட வேண்டும். நீ ஒரு வார்த்தை சொன்னால் அதை மற்றவர்கள் இவர் சொன்னால் சரியாக தான் இருக்கும் என்று சொல்ல வேண்டும். அப்படி நினைக்கின்ற அளவிற்கு நீ உன் வாழ்க்கையில் உயர்ந்து காட்ட வேண்டும். நான் உனக்கு இதையெல்லாம் சொல்வதற்கு காரணம், நீ இதுதான் என் வாழ்க்கை, இவர் இல்லை என்றால் என் வாழ்க்கையே இல்லை என்றெல்லாம் முடிவெடுக்கின்ற நிலைக்கு நீ இருக்கின்றாய் அல்லவா? அதனால்தான் நான் உனக்கு இந்த அறிவுரைகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ உன் நிலையை உயர்த்திக்கொள். அதன் பிறகு நீ யாரை வாழ்க்கை துணையாக அடைய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவருடைய தகுதியை வளர்த்து கொள்வதற்கு நீ முயற்சி செய்ய வேண்டும். அவரும் அவர் தகுதியை உயர்த்தி கொண்டாரானால் இருவருக்கும் வாழ்க்கை என்பது இனிப்பாக மாறிவிடும். ஆனால் நிச்சயமாக இருவரும் நல்ல பண்புகளும் நல்ல நெறிகளும் எதிர்காலத்தை எதிர்கொள்ளக்கூடிய நல்ல பக்குவமும் உங்களுக்குள் இருக்க வேண்டும். என் தங்கமே, அதன் பிறகு நீ சென்று சம்மதம் கேட்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கான சம்மதம் கிடைத்துவிடும். நீ நினைத்ததை விட சிறப்பானதாக உன் வாழ்க்கை அமையும் என்பதை நீ மறந்து விடாதே. உன் தாயானவள் சொல்வது உனக்கு இப்போது வேண்டுமானால் புரியாமல் இருக்கலாம். உன் மனதிற்கு விளையாட்டாக கூட தோன்றலாம். தாயானவளுக்கு வேறு வேலை இல்லை என்று கூட நீ நினைக்கலாம். ஆனால் என் குழந்தையே, வாழ்க்கை என்பது பல அனுபவ பாடங்களை நிச்சயமாக உனக்கு கற்றுத்தரும். எந்த ஒரு முடிவையும் ஆசைக்காக எடுத்துவிடக் கூடாது. வாழ்க்கை என்பது நீ அடிபட்டு திருந்துவதை அதற்கு முன்பாக தப்பித்து கொள்வதுதான் சிறந்தது என்பதை என் தங்கமே நீ மறந்து விடாதே. நீ உன் வாழ்க்கையை தக்க வைத்து கொள்ள வேண்டுமானால், உன் வாழ்க்கை எப்பொழுதுமே நல்ல நிலைமையில் தொடர்ந்து இருக்க வேண்டுமானால் இந்த தகுதிகள் நிச்சயமாக இருக்க வேண்டும். எதிர்கால வாழ்க்கையில் மற்றவர்கள் முன்னால் தலை நிமிர்ந்து வாழ்க்கையை தான் நீ வாழ வேண்டுமே தவிர நீ தேர்ந்தெடுத்த வாழ்க்கையை ஒருபோதும் மற்றவர்கள் குறை சொல்லிவிடக் கூடாது. எதையும் தெளிவாக முடிவெடுத்த பின்னரே இதுதான் என்று நீ முடிவுக்கு வர வேண்டும். அவள் தரத்தில் எடுக்கின்ற முடிவுகள் எல்லாம் தவறாக தான் செல்லும் என்பதை என் குழந்தை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. உன் வராகி அம்மா உனக்காக எப்பொழுதுமே நல்ல காரியங்களை மட்டும்தான் செய்து தருவேன். தவறு என்று தெரிந்தால் நிச்சயமாக உனக்கு அதனை நான் தந்து விட மாட்டேன், தடுத்து நிறுத்தி விடுவேன் என்பதை மறந்து விடாதே.
அவசரப்பட்டு எந்த முடிவும் என் குழந்தை நீ ஒருபோதும் எடுக்கக்கூடாது. இது நமக்கு சரியான முடிவா என்று சிந்தித்து பார். என் குழந்தையே, அது உனக்கு நியாயமாக இருக்குமாயின் உன் தகுதியும் அவர் தகுதியும் நன்றாக வளர்ந்த பிறகு, இருவரும் நல்ல பக்குவம் அடைந்த பிறகு நீ சென்று சம்மதத்தை கேட்கலாம். நிச்சயமாக உனக்கு யாரும் மறுப்பு தெரிவிக்க மாட்டார்கள். நீ நினைத்த வாழ்க்கை துணையை தருவதற்கான நிச்சயமான வாய்ப்புகள் அதிகமாக அங்கு இருக்கும் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. என் தங்க பிள்ளை, உன் வாழ்க்கை நிச்சயமாக பிரகாசமாக போகிறது என்று உன் தாயானவளுக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது. என் தங்கமே, உன்னுடைய வயது நிச்சயமாக தவறான முடிவுகளை எடுக்க வைத்துவிடக் கூடாது என்பதற்காக தான் இந்த அறிவுரைகளை உனக்கு நான் வழங்கி இருக்கிறேன். என் தங்க பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் முழுமையாக கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் எதிர்காலம் நல்லபடியாக அமைவதற்கு நான் துணையாக இருப்பேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
என் பிள்ளையே, இன்று உனக்கு உண்மையாகவே அந்த பாக்கியம் கிடைத்திருக்கிறது. என் குழந்தையே, உன்னுடைய மனதிற்குள் இந்த நல்ல நாளில் தெய்வத்திடம் இருந்து நாம் அன்பினை பெற்றுவிட வேண்டும் என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எத்தனை தேவைகள் இருந்தாலும் இந்த நல்ல நாளில் எப்படியேனும் நம் தாயானவளின் மனதை குளிர வைத்து விட வேண்டும் என்றுதானே என் குழந்தை நீ நினைக்கின்றாய். நிச்சயமாக நீ நினைத்தது இந்த வாழ்க்கையில் இந்த தாயானவளை நிலைநிறுத்தி வைக்க வேண்டும் என்று நினைத்திருக்கின்ற உன்னுடைய எண்ணத்தினை உண்மையாக்கவே இன்று இந்த தாயானவள் என்னுடைய பாதத்தை உன்னை தொட சொன்னேன். தங்கமே, உன்னுடைய தாயானவளின் பாதத்தை உன் கண்களால் நீ பார்த்து விட்டாலே உனக்கு அதிர்ஷ்டம் கைமேல் வந்து கிடைக்கும். அது மட்டும் அல்லாமல் என்னுடைய பாதத்தினை தொட்டு நீ என்னுடைய ஆசீர்வாதங்களையும் முழுமையாக பெற்று கொண்டாய். உன்னால் அதனை நிச்சயமாக உணரவும் முடியும். என் தங்கமே, தெய்வத்தினுடைய பாதத்தை சரணடைந்த குழந்தைகளுக்கு வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும் அல்லவா? இந்த அளவிற்கு ஒரு குழந்தை தன்னையே கதி என்று சரணடைந்து விட்டது என்றால் தெய்வத்திற்கு மனம் இறங்கி வந்து உன்னுடைய வேண்டுதல்களை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுத்து விடுவார்கள் அல்லவா? அதைதான் இன்று உன் தாயானவள் நானும் உன் வாழ்க்கையில் உனக்கு செய்து கொடுக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையானது உனக்கு கொடுத்த அத்தனை சந்தோஷங்களையும் நீ மீட்டெடுக்கப் போகின்றாய். சந்தோஷமே இல்லை என்று சொல்லிவிட முடியாது அல்லவா? எத்தனையோ சந்தோஷங்களை உன் வாழ்க்கையில் நீ கண்டுகொண்டாய். அதுபோல அந்த சந்தோஷங்களுக்கு பிறகுதான் உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்ற மீள முடியாத பிரச்சனையில் என் பிள்ளை நீ மாட்டிக்கொண்டு தவித்து கொண்டிருந்தாய் அல்லவா? இந்த பிரச்சனையில் இருந்து உன்னை மீட்டு கொண்டு வர இந்த தாயானவள் இன்று நான் முடிவெடுத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் தாயானவள் என்னை நீ சாதாரணமாக எண்ணிவிடக் கூடாது.
அம்மா காரணம் இல்லாமல் எதையும் சொல்லவும் மாட்டேன் என்று நம்பிக்கை உனக்கு இருக்கிறது அல்லவா? எத்தனையோ பிள்ளைகளின் வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களை சரி செய்து கொடுக்க வேண்டியதாக தான் இருக்கின்றது அல்லவா? ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான முன்னேற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டே இருக்கும். உடனடியாக நடக்கவில்லை என்று வேதனைப்படாதே, அதை நினைத்து நீ வருத்தப்படாதே. என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளிலும் நீ படுகின்ற வேதனைகளை நான் நிச்சயமாக அறிவேன். நான் சொன்னது போல ஏன் என்று தெரியாமலேயே உன்னுடைய மனது வேதனைப்படுகின்றது. எதற்காக வேதனைப்படுகிறோம் என்று கேட்டால் உனக்கு பதில் சொல்ல தெரியாது. நீ யாரிடமாவது ஆறுதலுக்கு செல்வாயானால் எனக்கு மனதிற்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்கிறது என்று சொல்ல முடிந்த உன்னால் எதனால் இது போன்று இருக்கிறது என்று கேட்டால் அதற்கு பதிலில்லாமல் நின்று கொண்டிருப்பாய். இப்படியெல்லாம் உன் வாழ்க்கையில் நடப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? என்றோ நடந்த கஷ்டம்தான். இன்று உன் வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனை இது எல்லாம் உன்னுடைய மனதிற்குள் நின்று கொண்டே இருக்கின்றது. நீ அதை ஒரு பொழுதும் மறக்காமல் இருந்து கொண்டிருக்கிறாய். ஒரு நொடியேனும் இந்த விஷயங்களை எல்லாம் நீ மறந்திருந்தால் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற நிகழ்வுகள் உன்னை வேதனைப்படுத்தாமல் இருக்கும். என் தங்கமே, நான் உனக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்கின்றேன். என்ன கஷ்டம் வேண்டுமானாலும் வாழ்க்கையில் நடக்கட்டும், என்ன சோதனைகள் வேண்டுமானாலும் வரட்டும், வந்தது வரட்டும் போவது போகட்டும் என்று எண்ணிக்கொண்டு என்னுடைய பிள்ளையாக இருக்கக்கூடிய நீ இவையெல்லாம் என் தெய்வம் பார்த்து கொள்ளும், குறிப்பாக என் தாயானவள் பார்த்து கொள்வாள் என்று சொல்லிவிட்டு உன்னுடைய மனதை தெய்வத்திடம் கொண்டு வந்து சேர்த்து விடு. அமைதி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். தேவையில்லாத குழப்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கிவிடும். தேவையில்லாத சிந்தனைகள் உனக்குள் இருக்காது. உன் எண்ணம் எதை பற்றி அடிக்கடி சிந்திக்கின்றதோ, உனக்கு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், என் குழந்தை, நீ இப்பொழுது வாடகை வீட்டில் இருந்து கொண்டிருக்கிறாய் என்றால், நீ மனம் வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய் என்றால், உனக்கு சொந்த வீடு வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும் பட்சத்தில் மனது எப்பொழுதுமே அதனை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கும். நம்மால் முடியும், நம்மால் ஒரு சொந்த வீடு கட்ட முடியும், நமக்கென்று ஒரு இடம் வாங்க முடியும் என்ற நேர்மறையான எண்ணங்கள் உனக்குள் வேரூன்றி நிற்க வேண்டும். நம்மால் எல்லாம் எங்கே முடிய போகிறது, இதுவெல்லாம் நம்மால் செய்ய முடியுமா என்ற எண்ணம் ஒரு நாளும் உனக்கு வந்துவிடக் கூடாது. உன் வார்த்தைகள், உன் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் உனக்கு வாழ்க்கையை கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நீ பேசுகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையாக மாறிவிடும். உன்னால் முடியும் முடியாது என்பது இரண்டாவது விஷயம். உன்னால் முடியும் என்று நீ உன் வாயால் சொல்லிவிட்ட பிறகு அந்த வார்த்தைகளை அந்த விஷயங்களுக்கு உயிர் கொடுத்து அதை செய்து கொடுத்து விடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, என்னாலும் வேதனைப்படும் பொழுதெல்லாம் நீ என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? தெய்வம் என்ற ஒன்று இருக்கின்றதா இல்லையா? நம் கவலைகளையும் நம் கண்ணீர்களையும் கண்ணெடுத்து பார்க்கின்றார்களா என்ற சந்தேகம் எல்லாம் உனக்கு அதிகபட்ச உச்சபட்சமாக கவலையில் இருக்கும் பொழுது உனக்கு வருகின்றது. மற்றபடி சந்தோஷமாக இருக்கும் பொழுது, மனம் குதூகலத்தில் குதிக்கும் பொழுதும் தெய்வம் இருக்கிறதா என்று நீ சிந்திப்பது கிடையாது அல்லவா? அம்மா சொல்லும் பொழுதே உனக்கு சிரிப்பு வருகின்றதா? அது உண்மைதான். கஷ்டத்தில் இருக்கும் பொழுது என்னை தேடுகின்ற பிள்ளை நீ சந்தோஷமாக இருக்கும் பொழுது நான் கொடுத்தேன் என்று உன்னால் உணராமல் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். நான் உன் வாழ்க்கையில் முழுமையாக நிறைந்திருக்கின்றேன். இந்த தாயானவள் என்றும் உன்னை ஆசீர்வதித்து கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. அம்மா அத்தனை சுலபமாக எல்லாம் உன்னை தவிக்க விட்டுவிட மாட்டேன். என் பிள்ளையே, உனக்கு யாரும் இல்லை என்று ஒரு நாளும் நினைக்காதே. உன்னுடைய வேதனைகளுக்கு எல்லாம் மருந்தினை இந்த தாயானவள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து கொடுப்பேன். இன்று இந்த நல்ல நாளில் என்னை கண்டு என் வாக்கினை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். நீ செய்திருக்கின்ற பாக்கியம்தான் இதற்கு காரணம் என்பதை நீ உணர்ந்தாலே போதும். முதலில் உன் மீது அதிக நம்பிக்கை வைத்து உன்னால் முடியும் என்பதை நீ முழு மனதார நம்பு. எந்த சூழ்நிலையிலும் உன்னால் முடியாது என்று நீ நினைத்து விடாதே. என் தங்கமே, நீ உன்னால் முடியாது என்று நினைக்கின்ற காரியம் வேறு யாராலும் முடியாது என்பதை நீ புரிந்து கொள். எங்கே ஒரே இடத்தில் நீ தேங்கி நின்று விடுவாயோ என்றுதான் உன் அம்மா உன்னை ஓடு ஓடு என்று சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். ஏனென்றால் நீ தேங்கி நிற்கின்ற அந்த நேரத்தில் உன்னை விட பலசாலியோ உன்னை விட பலமான ஆளோ வந்து கொண்டிருப்பார்களே. உன்னை முந்திச் செல்ல வாய்ப்புகள் அதிகம் அவர்களுக்கு கிடைத்துவிடும் அல்லவா? என் பிள்ளையே, உனக்கு கிடைத்திருக்கின்ற அரிய வாய்ப்புகளை நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தெய்வம் எப்பொழுதுமே உனக்கு வழியை தான் காண்பித்து கொடுப்பார்கள். அதை சரியாக பயன்படுத்தி கொள்வது உன்னுடைய கடமை என்பதை நீ புரிந்து கொள். நான் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு வாய்ப்புகளையும் நீ சரியாக பயன்படுத்திக் கொள். தெய்வம் நேரில் ஒரு நாளும் வரப்போவது கிடையாது என்பதை உணர்ந்துவிட்ட பிள்ளைகள் வாழ்க்கையில் கிடைக்கின்ற ஒவ்வொரு சிறிய வாய்ப்புகளையும் தெய்வம் கொடுத்த வாய்ப்புகள் என்று எண்ணி நிச்சயமாக பயன்படுத்தி கொள்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்படித்தான் உன் வாழ்க்கையிலும் உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது. என் குழந்தையே, இப்படி உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் இருந்து நீ உன்னை காத்திட வேண்டும் என்றால் முதலில் உன் மனதில் இருக்கின்ற நல்ல எண்ணங்களை எல்லாம் நீ வெளிக்கொண்டு வர வேண்டும்.
உனக்குள் இருக்கின்ற தீய சிந்தனைகளை எல்லாம் நீ விட்டுவிட வேண்டும். உன் தாயானவள் என் பாதத்தை கண்ட உனக்கு இனி வாழ்க்கையில் என்றுமே நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
என்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.